எல்லாருக்கும் வணக்கம். நேற்று ஒரு டாக்கை அடித்து ரொம்ப துன்புறுத்தி ரொம்ப வேதனைப்படுத்தி அது எவ்வளோ வலி வலிச்சிருக்கும் அடித்து கொல்றப்ப. அவ்வளோ தைரியமா ஒரு டாக்கு ஒரு உயிரை வந்து அடிக்கிறது அவ்வளோ ஒரு திறமையா? வாயில்லாத ஜீவனை அடிக்கிறதெல்லாம் திறமை கிடையாது. அது வந்து அவங்கள்ட்ட சொத்து கேட்கல, சுகம் கேட்கல, அவங்களுக்கு வந்து அப்பார்ட்மெண்ட் கேட்க கட்டுறதுக்கு வீடு வீடு கேட்கல, காசு கேட்கல, அது வாரிசுக்கு சொத்து தேடி வைக்கிறதுக்கு அது ரெடி ஆகலை, எதுவுமே கிடையாது. அது ஒரு வேளை சோத்துக்கு தான் அது படுத்து கிடக்குமோ ஒழிஞ்சு, ஒரு வேளை சோத்துக்கும் ஒரு நிழலும் தான் தேடுமோ ஒழிஞ்சு அது வேற உலகத்துல எதுவுமே கேட்கல. அதை வந்து அவ்வளோ துன்புறுத்தி அடிச்சு அதை வேதனைப்படுத்தி அது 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 கிடக்கிற கடையை பார்த்தீங்களா? அது போய் கடவுள்கிட்ட சொல்லியிருக்கோம், கடவுள்கிட்ட நல்லா சொல்லியிருக்கோம். அதனால நிதானமா இருங்க மக்களே, நிதானமா இருங்க. குடிச்சா அதுக்கு சோறு போடுங்க, குடிக்கலையா நீங்க பாட்டுக்கு நீங்க போங்க, அது பாட்டுக்கு யாராச்சும் போடுறவங்கள்ட்ட சாப்பிட்டுக்கோ. அதனால துன்புறுத்தாதீங்க, வேதனைப்படுத்தாதீங்க. இந்த பாருங்க, இதுங்களுக்கெல்லாம் அவ்வளோ புண்ணு கொல கொலன்னு இருந்துச்சு இந்த செல்லங்களுக்கு, இந்த தங்கங்களுக்கு. நாங்க அப்படி பாதுகாத்து அவ்வளோ அவ்வளோ அன்போட பாசத்தோட இதை வச்சிருக்கிறோம். ஒவ்வொரு ஒரு மாத்திரையும் வாங்கி போட்டு மெடிசன் போட்டு இது உயிரோடெல்லாம் நாங்க காப்பாத்திக்கிட்டு இருக்கிறோம், சரிங்களா? எங்களுக்கு நோய் வந்துடும், எங்களுக்கு வியாதி வந்துருங்கிற எண்ணமே எனக்கு கிடையாது. வந்தாலும் பரவாயில்ல, மனிதனால வராத வியாதி இதுகளால வரப்போதா எங்களுக்கு? நீங்க சாப்பாடு போடலைனாலும் பரவாயில்ல, இதுக்கு ஒரு நல்ல ஒரு இதா இருங்க, நன்றியா இருங்க. அது நன்றியா இருக்கும். ஒரு ஒருவேளை ஒரு பிஸ்கட் போட்டாலும் அது கால் அது நம்ம ஆயுசு வரைக்கும் நம்ம கூட தான் இருக்கும். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலும் ஒரு நல்ல தீர்வு கிடையாது. போலீஸ் இல்லை, எல்லாரும் கண்டுக்கங்க. கவர்மெண்ட்ல வேலை வேணும், கவர்மெண்ட்ல என்ன சலுகை வேணும், கவர்மெண்ட்ல ரேஷன் கார்டு வேணும், கவர்மெண்ட்ல ஆதார் அட்டை வேணும், எல்லாத்துக்கும் நம்ம உரிமை கொண்டாடுறோம்ல. அது போல இதுக்கும் ஒரு உரிமை, ஒரு கடமை எடுத்து செயல்பட்டு வாங்க. சாப்பாடு போடுங்க, அடிக்காதீங்க, வெந்நீர் எடுத்து ஊத்தாதீங்க. இதுங்கள்கிட்ட இருக்கிற நன்றி எந்த மனுஷன்கிட்ட இருக்கும்? போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இது சரியான முடிவு போனாலும் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் சரியான முடிவு எடுக்க மாட்டேங்கிறீங்க. இது சட்டம் இருக்கா இல்லையா? இது இந்த பூமிக்கு உரிமை இருக்கா இல்லையா? அந்த பூமியில படைச்ச ஈஸ்வரன் தான் படைச்சிருக்கிறாரு. மனுஷங்களால் இது உருவாக்கப்படல, கடவுளால் உருவாக்கப்பட்டது. நம்மளை வச்சுதான் அதை படைச்சிருக்கிறான். அதுக்கு நம்ம சாப்பாடு போடணும், நம்ம மனிதன் இருக்கிற இடத்துலதான் அது இருக்கணும்னு ஒரு விதிமுறையே இருக்கு. அதனால சிங்கத்தை கொண்டாந்து இங்க விட வேண்டியதானே, கரடியை கொண்டாந்து இங்க விட வேண்டியதானே, ஆணையை கொண்டாந்து இங்க வளர்க்க வேண்டியதானே, வீட்டு வாசலுக்கு படுக்க போட வேண்டியதானே. எதை வைக்கணுமோ அதை தான் கடவுள் படைச்சு வச்சிருக்கான். அதனால நீங்க வந்து இந்த இதை வந்து கேவலமா நினைக்காதீங்க. நாய் வளர்க்குறவங்கள கேவலமா நினைக்கிறீங்க, அது ஓகே, அது நாங்க கேவலப்படுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பிள்ளைங்களை வளர்க்குறவங்கள கேவலமா யாரும் திட்டாதீங்க. இது ஒரு குழந்தை மாதிரி தான் நம்ம வீட்டுல. நம்ம பிள்ளைங்களோட இதை தாண்டின விசுவாசம் உள்ளது, பாசம் உள்ளது, அன்பு உள்ளது, நன்றி உள்ளது. அதனால இதை வந்து கேவலமாவோ இதை வளர்க்குறவங்கள, இந்த ஜீவத்தை வளர்க்குறவங்க, இந்த குழந்தைகளை வளர்க்குறவங்கள கேவலமா பேசாதீங்க. அவங்க உங்களுக்கு விருப்பம், அவங்கவுங்க செய்யறாங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லையா, அவ நீங்க மட்டும் விலகி போயிடுங்க. நீங்க இதை ஒண்ணும் அடிக்க வேணாம், இதை வந்து வேதனைப்படுத்த வேணாம், சீங்க வேணாம். பைரவர் கோயிலுக்கு போறீங்கல்ல, இது கால பைரவரோட வாகனம் தானே. கால பைரவருக்கு போய் அபிஷேகம் பண்றீங்களே, இது வயிற்று பசியோட, உணர்வோட, உயிரோட, உடலோட, எல்லா சிந்தனையோட, எல்லா செயலோடையும் இருக்கிற ஜீவத்துக்கு நீங்க சாப்பாடு போட்டுட்டு இந்த கோயிலுக்கு போனாங்க. இந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட்டு உணர்வோட பாதுகாத்து நல்ல ஒரு எண்ணங்களோட வாழ கத்துக்கங்க. வருங்காலத்துல எல்லாம் நல்லது செஞ்சாதான் நல்லது நடக்கும், தீமைகள் செய்தா தீமைகள் தான் நடக்கும். நாடு நல்லா இருக்கணும், நம்ம நா தேசம் நல்லா இருக்கணும்னா இந்த ஜீவங்களை பராமரிக்க முடிஞ்சா பராமரிங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நம்ம வளர்க்குறவங்கள திட்டாதீங்க. ஆஹ் நாய்ங்கிறது லூசுங்கிறது, நாயோட தானே பழகுறீங்க, நாய் புத்தி தான் இருக்குங்கிறது, போறப்ப சாடை பேசுறது, எங்க நாங்க போனாக்கா எங்களை தள்ளி விலகி போறது வளர்க்குறவங்கள, அப்படிலாம் ஏன் இப்படி வேதனைப்படுத்தணும்? என்ன தவறு? இது ஒரு தவறே கிடையாது. நம்மளுடைய கடமை இதை உள்ள பாக்குறது. இது வள ஆடு மாடு தான் வளர்க்கணுமா? ஆடு மாடு தான், அது வந்து ஆடு மாடு கோழி இதெல்லாம் வருமானம் வருது. அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்க வளர்க்குறீங்க. எங்களுக்கு பிடிச்சதை நாங்க செய்யறோம். எங்களுக்கு அதை
எல்லாருமே ஆடு மாடுன்னு வளர்த்துட்டா அப்போ இந்த உலகத்தில் ஆடு மாடு மட்டும்தான் இருக்கணுமா? இந்த ஜீவனுங்கள்லாம் அப்புறம் கடவுள் படைக்கப்பட்டது என்ன ஆகுறது?
அந்த ஆடு மாடை வளர்த்து எங்க கொடுக்குறோம்? கறி கடைக்கு கொடுக்குறோம். கோழியை வளர்த்து ஒரு புள்ள மாதிரி வளர்க்குறோம், அதை கோழி கடைக்கு கொடுக்குறோம், வெட்டுறதுக்கு கொடுக்குறோம். ஆடை வெட்டுறதுக்கு கொடுக்குறோம், மாடை வெட்டுறதுக்கு கொடுக்குறோம். உணவளிக்க உணவுக்கு கொடுக்கறதுக்கு, வெட்டி உணவா ஆக்குறதுக்கு நாங்க இதை வளர்த்து அழகா இது உயிர் உள்ள வரைக்கும் இதை அழகா சாப்பிடும், அழகா தூங்கும், அழகா அதுக்கு நல்லா வசதியோட இருந்துட்டு இது இறந்தா கூட நம்மளுக்கு மனசு திருப்தியா இருக்கும். அதே இது ரோட்ல நின்று சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம அது நோய் வந்தா பார்க்க ஆள் இல்லாம இறந்தா எவ்வளவு மனசு வலிக்கும், எவ்வளவு வேதனைப்படும். இப்ப வந்து என் வீட்டுல பத்து குட்டி இருக்குனாக்கா பத்து குட்டியும் நல்லா சாப்பாடு கொடுத்து, நல்லா உணவு கொடுத்து, நல்லா ஆரோக்கியத்தை கொடுத்து, நல்லா டாக்டர் எல்லாம் கன்சல்ட் பண்ணி மாத்திரை மெடிசன் போட்டு அதை மீறி போணுச்சுன்னா அது கடவுளோட விதி, என்னுடைய விதி கிடையாது. அதனால நான் பராமரிக்கிறேன், நல்ல விதமா தான் பராமரிக்கிறேன், நல்ல விதமா தான் இருக்குதுங்க.
திடீர்னு அதுங்களுக்கு நோய் வந்தா அதுங்களுக்கு கடவுளை கூப்பிட்டுக்கிறாரு, நான் என்ன பண்ண முடியும்? ஆடு வெட்டுறவங்களுக்கும் கோழியா இருக்கிறவங்களுக்கும் வித்தாதான் நமக்கு மனசு வலிக்கும், வேதனைப்படும். ஐயோ நம்ம கொடுத்துட்டோமே வளர்த்து, அது எப்படி போய் நிறைய உணவு ஆயிருக்குமே எல்லாருக்கும் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். இதுல வந்து அந்த ஃபீலே கிடையாது. நல்லா சாப்பாடு போடுவோம், நல்லா சாப்பிடும், நல்லா தூங்கும். அது கடவுள்கிட்ட போறதா இருந்தா அது கடவுளுக்கு கூப்பிட்டுக்குவாரு. அதெல்லாம் வந்து நம்ம வந்து நம்மளால நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கோங்க, நல்ல உள்ளங்களை உருவாக்கிக்கோங்க, நல்ல பண்பாட்டோட இருங்க, கெட்டதை நினைக்காதீங்க, நல்லதை நினைங்க. நல்ல வருங்காலத்துல பிள்ளைங்களை வந்து பிள்ளைங்களுக்கு ஒரு அன்பு பண்பு பாசம் நல்ல ஒரு எண்ணங்களை வளர்த்து பிள்ளைங்க வர்ற பிள்ளைங்களையும் நல்ல விதமா வச்சுக்கோங்க. அதுங்களுக்கும் ஒரு நல்ல உள்ளத்தோட வளர்த்து பாருங்க, அதுவும் நல்லா இருக்கும். அதனால பிள்ளைங்களை அடிக்கிறதோ துன்புறுத்துறதோ வேதனைப்படுத்துறதோ, நேற்றையெல்லாம் ஒரு வீடியோ பார்த்துட்டு அவ்வளவு அழுவ, என்னடா என்னடா செய்யறதுன்னே எனக்கே ஒண்ணும் தெரியல. ஏன் இந்த போலீஸ்காரங்க உடனே அதுக்கு நடவடிக்கை கொடு எடுக்க கூடாதா? ஏன் போலீஸ்காரவங்களுக்கு அதெல்லாம் தெரியாதா? அவங்களுக்கும் ஒரு வலி வேதனை எல்லாம் இருக்காதா? ஏன் இப்படி இருக்கிறீங்க? எங்க போனாலும் போலீஸ்காரவங்க அதை பத்தி பேசினாக்கா உடனே எல்லா பேரும் அப்படி இல்லை, ஒரு சில பேர் தான் அப்படி இருக்காங்க. இப்ப வந்து இதை பிடிக்காதவங்களும் இப்ப நிறைய பேரு என்னை பார்த்து நிறைய பேர் வளர்க்கவும் சாப்பாடு போடவும் நிறைய போன் பண்ணி பேசுவாங்க. நானும் உங்களை மாதிரி வளர்க்குறோமா, உங்களை மாதிரி நான் வளர்க்கலைனாலும் நாங்கள் பிஸ்கட் போடுறோம், சாப்பாடு போடுறோம், குட்டி போட்ட டாக்குகளுக்கு போய் சாப்பாடு வச்சுட்டு வரோம், பால் ஊற்றிட்டு வரோம் அப்படின்னு சொல்றப்போ அது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. நான் வந்து மற்ற விஷயத்துக்காக போடலை, எல்லாரும் நல்ல விதமா நல்ல உள்ளங்களை வளர்க்கறதுக்காக தான் நான் அந்த வீடியோவிலேயே நான் வந்தேன். இல்லைன்னா நான் வந்திருக்க மாட்டேன். நானா வளர்த்துட்டு நானா ஏதோ பண்ணிட்டு போயிருப்பேன். எல்லாரும் கத்துக்கணும், எல்லாரும் இதை பராமரிக்கணும். எல்லாரும் என்ன மாதிரி பராமரிக்க வேணாம், என்ன மாதிரி பராமரிக்க வேணாம். எதோ அடிக்கா அடிக்காதீங்க, வேதனைப்படுத்த துன்புறுத்தாதீங்க, கொலை பண்ணாதீங்க, அது மரத்தை வச்சு கொல்லாதீங்க. எங்க வீட்டுல எல்லாம் பத்து நாள் குட்டி போட இருக்கிறவங்க குண்டை குண்டுன்னா குண்டு தான், பத்து நாள் தான் இருக்கும் குட்டி போட, மறந்து வச்சுட்டாங்க. புள்ள துடிக்க துடிக்க இறந்துச்சு, அப்படியே துடிக்க துடிக்க இறந்துச்சு. நான் பார்த்து என் குண்டு என் குண்டுன்னு கத்துனேன். அப்படியே என் புள்ள பார்த்துட்டு உயிரே போணுச்சு. நாங்க என்னால மறக்கவே முடியல. மறந்த வச்சு கொண்டாங்க எங்க பிள்ளைய. நாங்க அப்படி கஷ்டப்பட்டோம். அவ்வளவு பேர் ஊரே கத்து கத்துற மாதிரி கத்துனேன். அப்படியெல்லாம் நான் அழுது தீர்த்தேன் நானு. எனக்கெல்லாம் அப்பெல்லாம் நாங்க வீடியோ போடல. அந்த விஷயம்லாம் நாங்க போய் மெடிசன் நாங்க ஆஸ்பத்திரி போய் கேட்டதுக்கு அந்த டாக்டர் மோப்பம் முடிச்சு நிறைய பிள்ளைகளுக்கு பிரச்சனை வந்துருச்சு. அதெல்லாம் மெடிசன் போட்டு ஒவ்வொரு மாத்திரை ஒரு ஒரு டப்பா மாத்திரை எல்லாம் எண்ணூறு ரூபா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து எல்லாத்துக்கும் கொடுத்தேன். எல்லாருக்கும் பாதிப்பு வந்துருச்சு அப்படின்ட்டு. அந்த மாதிரி நிறைய நான் காப்பாத்தி இருக்கிறேன், நிறைய விஷயங்கள் நான் செஞ்சிருக்கேன். அடிப்பட்ட டாக்கெல்லாம் அப்படியே ரத்தத்தோட தூக்கிட்டு வருவேன். தூக்கிட்டு வந்து வீட்டுல போட்டு மறந்த இந்த பாப்பா, இந்த பாருங்க, இந்த பாப்பாலாம் சின்ன குட்டியா இருக்கும் போது மூணு பன்னி, பெரிய பெரிய பன்னி கடிச்சு பின்னகால ரெண்டு ரெண்டுத்தையுமே வீணா போயிட்டு ரெண்டு ரெண்டு பின்காலும் ரத்தம் கொட்டுனுச்சு கடிச்சு பன்னி. பத்து பேர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, விரட்டவே இல்லை. நான் தான் மூணாவது தெருவுல இருந்து போய் விரட்டி அந்த பன்னிகள்லாம் அடிச்சு விரட்டிட்டு இந்த பாப்பாவை சாக்கு எடுத்துட்டு போய் அதுல தூக்கி போட்டு ரத்தம் கொட்டுனுச்சு ரெண்டு கால்லையும் தூக்கி போட்டு கொண்டு வந்து வெந்நீர் வச்சு வெந்நீர் வச்சு எல்லாம் ரெண்டு காலையும் அலசி அந்த ஒத்தரம் கொடுத்து இடுப்புக்கு இதுக்குங்கிட்டு அப்படியே இடுப்பு கடிச்சிருச்சு. இடுப்பை நடக்கவே முடியாது. அப்புறம் ஒரு ரூம்ல போட்டு அதை பராமரிச்சு அது சுவிட்சு போக தூக்கிட்டு போவா, உடனே பாத்ரூம் போக தூக்கிட்டு போவ, அதெல்லாம் பராமரிச்சு அதுக்கப்புறம் இந்த பாப்பா வந்து பாப்பா பாப்பா தானே மாடி என் பாப்பா பாப்பானா பாப்பா எங்க தெருவுல தான் இருக்கும். பிஸ்கட் போடுவேன் பிஸ்கட் போடுவேன் எல்லாம் போடுவேன், என் கூட தான் இருக்கும். அதனாலதான் நான் காப்பாத்தி எங்க வீட்லயே நான் வச்சுக்கிட்டேன். நம்ம ஆப்ரேஷன் பண்ணி நம்மளால முடிஞ்ச ஹெல்ப்புகளை பண்ணுவோம், நாட்டுல நல்லது செய்வோம். நாங்க வளர்க்குறோம், இதெல்லாம் குளிப்பாட்டுறோம்னு எங்களுக்கு தண்ணி கூட வர மாட்டேங்குது, தண்ணி கூட விட மாட்டேங்கிறாங்க. நாங்க என்ன செய்வோம்? நாங்கெல்லாம் அதையும் மீறி நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். தண்ணி விட மாட்டாங்க. எங்களை கண்டாலே எங்களை எங்க எங்களை ஒதுங்கி போவாங்க, ரொம்ப தூரம் ஒதுங்கி போவாங்க. வண்டி தண்ணி ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு இன்னைக்கு தண்ணி வாங்கியிருக்கேன் பாருங்க.
வாங்குறோம்.
இதுங்கெல்லாம் குளிப்பாட்டாம இருந்தா எப்படி இருக்கும்? குளிப்பாட்டுறோம், துணி துவைக்கிறோம், இதுங்களுக்கெல்லாம் குளி தண்ணி ஊத்து நல்லா பராமரிக்கிறோன்னுட்டு எங்களுக்கு தண்ணி விட மாட்டேங்கிறாங்க. அதையும் நாங்க தாண்டி நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம் பாத்துக்குங்க. தண்ணி கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, நான் காசுக்கு வாங்கியாச்சும் நான் இதுங்களை பாத்துக்குவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி விடவே வேண்டாம். கடவுள் ஒருத்தன் இருப்பான், கண்டிப்பா கடவுள் இருக்கும். நாங்க கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு நாங்க பாட்டுக்கு இருக்கிறோம். தண்ணியே வரல, பத்து நாளும் தண்ணி வரல. பத்து நாளா எப்படி நாங்க தண்ணி இல்லாம இதுங்களை வச்சுக்கிட்டு இருக்க முடியும்? எல்லா ஏரியாவுக்கும் வருது, நான் இருக்கிற ஏரியாவுக்கு தண்ணி வரல. எனக்கு தான் வரலையா எல்லாருக்கும் வருதா என்னன்னே தெரியாது. ஆனா தண்ணி வரல. நானும் ரவும் பகலும் நைட்டெல்லாம் முழிச்சுக்கிட்டு பாத்துட்டு இருப்பேன், தண்ணி வராது. அதோட இன்னைக்குதான் ஆயிரத்தி இரநூறுவா ஒரு வண்டியே வாங்கி எல்லாத்துலயும் நிறச்சி வச்சிருக்கேன். பிள்ளைங்க துணி துவைக்கணும், குளிப்பாட்டணும், துணி துவைக்கணும். எப்படி குடிக்க தண்ணி இல்லை, இதுங்களுக்கு தண்ணி ஊத்தி தண்ணி அப்படியே சாக்கெல்லாம் நினைச்சு நினைச்சு போட்டாதான் தூங்குதுங்க, சாக்குலதான் தூங்குதுங்க. நினைச்சு போட்டுட்டோம்னா அதுல படுத்துக்குதுங்க. இப்படியெல்லாம் இருக்கும் போது எப்படிங்க நாங்க தண்ணி இல்லாம வாழ முடியும்? அந்த டாக்கை அடிச்சு தானே கொண்டு இருக்காங்க. கவர்மெண்ட் கேட்டா என்ன? ஏன் கவர்மெண்ட்டுக்கு என்ன ஆச்சு? ஏன் அதுக்கு மக்களுக்கு மட்டும்தான் எல்லா சலுகையும் இருக்கா, எல்லா உரிமையும் இருக்கா அந்த பூமியில?
இந்த ஜீவத்துக்கு உரிமை இல்லையா? இந்த ஜீவன் என்னத்தை கேட்டுச்சு வந்து? இந்த ஏரியாவை எழுதி வைக்கணுச்சா? இல்ல இந்த ஊரை எனக்கு எழுதி கொடுனுச்சா? நான் இந்த நாட்டை ஆட்சி ஆள போறேன்னு சொன்னுச்சா? என்ன சொன்னுச்சு? ஏன் நீங்க கவர்மெண்ட் இதுக்கு சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு பிள்ளைய அடிச்சு கண்ணு காலு எல்லாத்தையும் ஒடிச்சாங்க, கண்ணே எடுத்துட்டாங்க. அதுக்கும் நீங்க கவர்மெண்ட் ஒண்ணுமே கேட்கல. எப்படிதான் கவர்மெண்ட் என்னதான் நினைச்சுக்கிட்டு மனிதன் மட்டும்தான் மனிதனுக்கு மட்டும்தான் கேட்பீங்களா? வாயில்லாத ஜீவனுக்கெல்லாம் கேட்க மாட்டீங்களா? ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? இதுக்கு சட்டம் இருக்கா இல்லையா? அந்த சட்டத்தை வெளிப்படுத்துங்க, வெளியில கொண்டுட்டு வாங்க, ஒவ்வொரு நபருக்கும் சொல்லுங்க. இதை அடி இதை அடிச்சா சரியான தண்டனைன்னு சொல்லுங்க. மூடி வச்சுக்கிட்டே இருக்கிறதுனாலதான் எல்லாரும் அடிக்கிறாங்க. தண்ணி வச்சா திட்டுறது, சாப்பாடு வச்சா திட்டுறது, அவங்கள சண்டை போடுறது, கேவலமா திட்டுறது, அவங்கள அசிங்க அசிங்கமா திட்டுறது. எவ்வளவு பேரும் சொல்லிட்டு அழுகுறாங்க, நாங்க வைக்கிறோங்க, அவங்க வைக்கலங்க, நாங்க வைக்கிறோம், எங்களையே திட்டுறாங்க, சண்டை போடுறாங்க. இதுக்கெல்லாம் கவர்மெண்ட் எதுவுமே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது. எடு நடவடிக்கை எடுங்க, எடுத்து அதுக்கு ஒரு சட்ட ரீதியா ஒரு தீர்வு கொண்டுட்டு வாங்க. நாங்க எங்களை மாதிரி உள்ளவங்க நாங்க பராமரிக்கிறோம், நாங்க விட மாட்டோம், நாங்க பராமரிக்க எங்களால முடிஞ்ச வரைக்கும் நாங்க பராமரிக்கிறோம். அதுக்கு கவர்மெண்ட் ஒத்துழைங்க. கவர்மெண்ட் ஒத்துழைச்சாதான் நாங்க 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 பராமரிக்கிறதுக்கு எங்களுக்கு ஈஸியா இருக்கும். கவர்மெண்ட்டே எதுவுமே கண்டுக்காம இருந்தா நாங்க வளர்க்குறவங்கள அக்கம் பக்கம் உள்ளவங்க திட்டுவாங்க, பேசுவாங்க. நாகரிகம் இல்லாம எங்களை நாய் வளர்க்குறவங்க எல்லாரும் கேவலமா கேவலமானவங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கெல்லாம் கவர்மெண்ட் எங்களுக்கு ஒத்துழைக்கணும். எங்களுக்கு வந்து இதுக்கு ஒரு தீர்வு கொடுங்க. இந்த ஜீவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுங்க. நம்ம நாட்டுல இந்த ஜீவன் இருந்தாதான் நமக்கு நல்லது. இந்த ஜீவன் நம்ம நாட்டுல இல்லைன்னாக்கா நிறைய அதிபதியெல்லாம் நடக்கும் வீட்டுக்கு வீடு. அதனால இந்த ஜீவத்துக்கு நல்ல உரிமை கொடுங்க. நல்ல ஒரு இது வந்து வீடு கேட்க போறது இல்லை, வீடு கட்டி கொடுத்தாதான் நான் இருப்பேன்னு இந்த நாட்டுல சொல்ல போறது கிடையாது. இது ரோட்ல படுத்திருக்கும், எங்கனையோ ரோட்ல படுத்து எங்கனையோ கிடக்கிறத சாப்பிட்டுட்டு வச்சா திங்க போது, வைக்கலன்னா தூங்க போகுது. அதை புரிஞ்சுக்கங்க. நான் எங்களால முடிஞ்ச வரைக்கும் நாங்களும் செய்யறோம், எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதான் எங்களால முடிஞ்சதை உங்கள்கிட்ட கேட்க முடியும்.